وهبتني لسانا ذاكرا وقلبا شاكرا يا خالقي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருந்தாங்க, கணவனின் மையத்தை மனைவி பார்க்கலாமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த கேள்வி கேட்பதற்குண்டான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில பகுதிகளில் நம்முடைய இஸ்லாமிய மதத்தை சார்ந்த நம்முடைய உறவினர்களே என்ன பண்றாங்கனாக்கா, கணவன் இறந்துட்டாங்கனாக்கா மனைவி அவங்கள பார்க்க கூடாது, கணவனை மனைவி பார்க்க கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு ஓரமா பெண்மணிகள் அந்த கணவனை இழந்த அந்த பெண்மணியை ஓரமா ஒதுக்கி வச்சுறாங்க. இது போன்ற நிலைப்பாடு சில ஊர்களில் நடந்துகிட்டு இன்றைய காலகட்டத்திலும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அல்லாஹு போதுமானவன், அல்லாஹு பாதுகாக்கணும். ஆனா இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா என்று பார்த்தா துளியளவு கூட கிடையாது. நம்முடைய மார்க்கம் அப்படி சொல்லி காட்டவே இல்லை. எல்லா விதத்திலும் உரிமை பெற்றவர்கள் மனைவிதான். கணவனுடைய விஷயத்தில் மனைவியும் மனைவியுடைய விஷயத்தில் கணவனுக்கும் தான் அதிக உரிமைகள் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பெண் உயிரோடு இருக்கும்போது அவளை ஆடையுடனோ அல்லது ஆடை இன்றியோ பார்ப்பதற்கு கணவனுக்கு முழு உரிமையும் இருக்கு. அதே போலதான் ஒரு பெண் உயிரோடு இருக்கும்போது அவருடைய மனைவி ஆடையுடனோ அல்லது ஆடை இல்லாமலோ பார்ப்பதற்கு மனைவிக்கும் முழு உரிமை இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப கணவன் இறந்துட்டா மனைவி பார்த்தல் கூடாது, கடைசி வரைக்கும் பார்க்க பார்க்க கூடாது. கஃனிடக்கூடிய அந்த கஃனிடும் போது கூட சில இடங்கள்ல சரி எல்லாமே சொல்லுவாங்க, சரிப்பா கடைசியா முகத்தை மூட போறோம், யாராவது பார்க்காதவங்க இருந்தா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த தருணத்துல கூட மனைவி போய் பார்க்க கூடாது, அதெல்லாம் தப்பு தப்பு, கூடாது, ஓரமா ஒதுங்கி சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுல தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இதெல்லாம் மக்களே தங்களுக்காக வேண்டி தனித்துவமான ஒரு சட்டத்தை அவங்களாக விதித்திருக்கிறாங்க தவிர்த்து இது மார்க்கம் சொல்லி காட்டல, மார்க்கம் இது இதை அனுமதிக்கவில்லை. கணவன் மையத்தை கூட மனைவியை குளிப்பாட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை சொல்லி காட்டுது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர். மையத்தை குளிப்பாட்டும் போது வெக்கத்தலங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதால் தான் ஆண் மையத்தை ஆண்களும் பெண் மையத்தை பெண்களும் குளிப்பாட்டுகிறோம். ஆனா இது கணவன் மனைவி விஷயத்தில் இது விதிவிலக்காகும். கணவனுடைய விஷயத்திலும் சரி மனைவியுடைய விஷயத்திலும் சரி இது விதி இது விதிவிலக்கு தான். கணவன் இறந்து விட்டாலோ அல்லது மனைவி இறந்து விட்டாலோ கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ விரும்பினால் குளிப்பாட்டலாம். அதற்கு மார்க்கத்துல எந்த விதமான தடை கிடையவே கிடையாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல, எனக்கு முன் நீ இறந்து விட்டால் உன்னை நான் குளிப்பாட்டுவேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாரமி, இப்னு ஹிப்பான், தாரகுத்னி, பைஹக்கி ஆகிய நூல்களில் இடம்பெற்றுள்ளது. இது பலகீனமான ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வரக்கூடிய இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸாக இருந்தாலும் கூட இந்த ஹதீஸை மெய்ப்பிக்கும் விதமாக மற்றொரு ஹதீஸ கூட இருக்குன்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்கலாம். உயிரோடு இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள சட்டம் தான் இறந்த பிறகும் என்பதா அவ்வாறு குளிப்பாட்டுவது அப்படிங்கிறது வந்து பெரிய தவறான விஷயங்கள் கிடையவே கிடையாது. நம்ம சொன்ன பார்த்தீங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இடத்துல எனக்கு முன்னாடி நீ இறந்துட்டனாக்கா நான் தான் உன்னை குளிப்பாட்டுவேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம ஒரு ஹதீஸை பார்த்தோம். அது சஹி, அது லைஃபான ஹதீஸாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஹதீஸை மேலும் வலுப்பா, அது லைஃபான ஹதீஸ் தான் இருந்தாலும் அந்த ஹதீஸை வெளிப்படுத்தும் விதமாக சஹீஹான ஹதீஸ் இருக்கு, அதையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிப்பதாக அபு தாவூதுல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த அந்த சந்தர்ப்பம் மீண்டும் வரும் என்றிருந்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த அந்த சந்தர்ப்பம் மீண்டும் வரும் என்ற ஒரு நிலை இருந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய மனைவிகள் தான் குளிப்பாட்டி இருப்பார்கள். அதாவது அவர்களுடைய மனைவியரான நாங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டி இருப்போம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தெரிவிக்கிறாங்க. அன்று இருந்த, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த அந்த நேரத்துல வந்து அதிகமான கவலையில இவங்க எல்லாம் மூழ்கி இருந்ததுனால அந்த வாய்ப்பை அவங்க நழுவ விட்டுட்டாங்க. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஒருவேளை அந்த வாய்ப்பு மீண்டும் இப்ப இந்த தருணத்துல வந்துச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்களாகிய நாங்க தான் குளிப்பாட்டி இருப்போம்னு சொல்லி சொல்றாங்கனாக்கா, இப்ப எந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பாருங்க. குளிப்பாட்டுவதற்கே பெண்களாகிய, அதாவது மனைவிய மனைவிமார்களுக்கு உரிமை இருக்கு என்று சொல்லி காட்டக்கூடிய நம்முடைய மார்க்கத்துல நாம இருந்துகிட்டு, இல்ல இல்ல கணவன் மைத்தெல்லாம் மனைவி பார்க்க கூடாது, ஓரமா ஒதுங்கி நிக்க சொல்லுங்க, முகத்தை காட்டாதீங்க, கடைசி தருணத்துல கூட தப்பி தவறி வந்தா கூட இல்ல இல்ல பார்க்க கூடாது பார்க்க கூடாது, தப்பு தப்பு தப்பு, அல்லா பா அல்லா கோச்சுக்கோ, என்னென்னமோ என்னென்னமோங்கண்ணா டிசைன் டிசைனான வார்த்தைகள்லாம் நம்முடைய முன்னோர்கள் அப்படியே சூப்பரா அதிச அதிச சொல்ற மாதிரி என்னென்னமோ வித்தியாச வித்தியாசமா வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி சொல்றாங்களே, இது நியாயமா? இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதி, அந்த பெண் அந்த பெண்ணுக்கு இழைக்கக்கூடிய எவ்வளவு பெரிய ஒரு அநீதி.
தனக்கு உரித்தான ஒரு ஆணிவேர், தன்னை சுமந்த ஒரு ஆணிவேர் இப்ப இல்ல, அது இல்லாம நம்ம எப்படி இந்த உலகத்துல வாழ போறோம் அப்படின்னு ஒரு பெண்மணி மன மன உளைச்சலில இருக்கும் பொழுது அந்த கடைசி தருணத்திலேயாவது நம்முடைய கணவனுடைய முகத்தை நம்ம பார்த்துடலாமே சொல்லி ஏங்கக்கூடிய அந்த நிலையில கூட நீங்க கணவனை பார்க்கவே கூடாது, அது தவறுன்னு சொல்லி முட்டிக்கட்டை போட்டால் இது அந்த பெண்ணுக்கு இழைக்கக்கூடிய அநீதி இல்லையா? அல்லாஹத்தால இதை குறித்து அல்லாஹத்தால மறுமை நாள்ல கேள்வி கேட்க மாட்டானா? உங்களை யார் தடை செய்வதற்கு அனுமதி கொடுத்தான்னு சொல்லி அல்லாஹத்தால நம்மிடத்துல கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த சூழ்நிலையும் எந்த தருணத்திலும் கணவனுடைய முகத்தை மனைவி பார்க்க கூடாது. மைத்தா கணவன் மைத்தாயிட்டாங்கனாக்கா அவங்களுடைய முகத்தை மனைவி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு தனி சட்டம் இயற்றுவது என்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அது போன்ற நிலைப்பாடு வேறு எங்கேனும் இருந்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்க. தாராளமாக பார்க்கலாம். குளிப்பாட்டுவதற்கு சக்தி இருந்தா கூட அவங்க குளிப்பாட்டலாம், கணவனை குளிப்பாட்டலாம். அப்படிங்கிற பொழுது முகத்தை பார்க்கலாமா பார்க்க கூடாதா? தாராளமாக கணவனை கணவனுடைய முகத்தை பார்க்கலாம். இறந்த தன்னுடைய கணவனுடைய முகத்தை தாராளமாக பார்க்கலாம். அருகில் உட்கார்ந்து அவர்களுக்காக துஆ செய்து துஆ செய்தவர்களாகவும் அவருடைய நினைவில் அழுதவர்களாகவும் தாராளமாக இருக்கலாம். எந்த விதமான தவறும் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹு அஅலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.